அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம மதுரை மாட்டுத்தாவணி போகிற பாதையில் இருக்குது. இங்கே வந்து அழகழகான சிற்பங்கள்லாம் செஞ்சு விற்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான ஷோகேஸுக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம ஆன்லைனில் கண்ணுக்கு தெரியாத குவாலிட்டி என்ன இருக்குன்றது தெரியாத விஷயங்கள்லாம் நம்ம வாங்குகிறோம். பட் ஆனால் இவங்க அவ்வளோ அருமையான குவாலிட்டிலையும் அழகாகவும் செய்கிறாங்க. இன்னொன்று, எங்கிருந்தும் வந்து நம்ம மதுரை மக்களை நம்பி அவங்க இதை செய்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம அவங்களை ஊக்குவிக்கணும். யார்கிட்டையும் கையேந்தக்கூடாது, நம்மகிட்ட ஒரு தொழில் இருக்குது, அதை வச்சு நம்ம முன்னேறணும்னு நினைக்கிறாங்களே, இவங்களை நம்ம கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணணும். அதுவும் அந்த குடும்பம் குடும்பமாக இருந்து அவங்க அந்த ஷெட்டில் என்ன சாப்பிட்றாங்கன்னு கூட தெரியும், இருந்தாலும் யார்கிட்டையும் கையேந்தக்கூடாதுன்ற அந்த ஒரே இதை நம்ம கண்டிப்பாக அவங்களை என்கரேஜ் பண்ணணும். இந்த குழந்தைகளுக்காக நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். இவங்களோட அந்த கலையையும் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். கண்டிப்பாக மதுரை மக்கள் இந்த வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.